அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களை, ஜும்மாயினுடைய இரண்டாம் முறையில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம இந்திய தேசத்தில் வந்து இப்போ சமீபத்தில், அதை சொல்வதற்கு முன்னாடி சமீபத்தில் வந்து இந்த ஹேப்பி நியூ இயர்னு கொண்டாடினாங்க. அதை நான் போன லைவில் கடலூர் எங்கள் பள்ளி நான் தொழு வைக்கிற ஓட்டியில் கடலூரில் மதினாப்பள்ளியிலேயே நான் பேசியிருந்தேன். அது எவ்வளோ பெரிய சீர்கேடுன்னு அதை தொடர்ந்து பார்க்குறோம். ஹேப்பி நியூ இயர் கொண்டாடி இஸ்லாத்தில் கிடையாது. ஹேப்பி நியூ இயர் முட்டா பயில உருவாக்குனது வியாபார பிஸ்னஸ். அதனால் அதன் பிறகு பார்த்தா ஹேப்பி நியூ இயர்லாம் எப்படி கொண்டாடிக்கிறாங்க அப்படி சூசி என்ன பண்ணி ஹேப்பி நியூ இயர்னு சொல்லிக்கிட்டு ஒரு புதுசாக ஒருத்தன் வாழ்த்து சொல்லியிருக்கிறான். தண்ணியை போட்டு சாராயத்தை போட்டு கத்தியை வச்சு குத்திட்டான். வந்தன 3 பேர் 4 பேரை சேர்ந்து ஒருத்தன் குத்து கொலை பண்ணி போட்டாங்க. எங்கேயோ போயிடுவேன். ஹேப்பி நியூ இயர் புது வருஷத்திலே பாருங்க, கேடு கட்ட எல்லா செயலும் இருக்குது. விபச்சாரம் எல்லாம் எல்லா கல்லூரி பிள்ளைகள், மாணவர்கள், மாணவிகள் எல்லா சைத்தான்களும் சேர்ந்து அந்த மாதிரி கொலை பண்ணது பல பிரச்சனை. இதை சொல்ல முடியாது, அவ்வளவு அசிங்கங்கள். அந்த மாதிரி முதல் நாளே கொலை செய்யாம இருக்கேன். கொலை இது ஒரு கொலை வெளிச்சத்துக்கு வந்து பல கொலைகள் நடந்திருக்குது வேர்ல்டு லெவலில் இந்த ஹேப்பி நியூ இயரை முன்னிட்டு. இந்த மாதிரியான இஸ்லாத்தில் கிடையாது. ஏன்னா சைத்தானுடைய வேலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது செய்தி என்ன அப்படின்னு கேட்டால், இந்தியாவில் வந்துக்கிட்டு இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறைலாம் சங்க பரிவார கூட்டம் என்ன செய்கிறாங்க, நடத்துகிறாங்க. இந்திய தேசத்தில் தான் எல்லாம் சிறுபான்மை மக்களுக்கு அடி உதை வெட்டு குத்து எல்லாம் எல்லாம் அந்த சங் பரிவார் RSS இந்த ஆட்சியில் பிஜேபியுடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய நம்ம பார்க்குறோம். இது சம்மந்தமான முஸ்லீம்கள் மாட்டுக்கறி வச்சுன்னா சும்மா கொள்ளுவாங்க. மாட்டுக்கறி வச்சுக்கிறான், அது இதை என்ன செய்யறானோ இப்படியெல்லாம் பல கொலை, ஏ ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு கொள்றான், கடவுளின் பேரால் கொள்றது எல்லாம் அந்த இவங்க தான் எல்லாம். அந்த யார் இவங்க எல்லாம் சங் பரிவார கூட்டம், தீவிரவாத சக்திகளாக இருக்கக்கூடிய வன்முறையாளர்களாக இருக்கக்கூடிய இந்த ஃப்ராடு இவங்க, இந்த ஃப்ராடுகள் தான் இப்படிலாம் பண்ணுறாங்க. இந்த விவகாரம் என்ன செய்யறான்னு கேட்டால், இந்தியாவில் உள்ள இந்த ஐநா சபையில் சொல்கிறான், ஜூலை 2024 ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் குழு மற்றும் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கை ICCPR இந்த இந்தியா பின்பற்றுவதை மதிப்பாய்வு செய்தது. அங்கே ஐநாவில் போய் என்ன செய்கிறாங்க, இந்தியாவில் இந்த மாதிரிலாம் வன்கொடுமைகள் நடக்குதுங்கிறத சொல்லணும்னு அவன் அறிக்கை விட்டுருந்தான். அந்த அடிப்படையில் அந்த அறிக்கை விட்டாங்க வந்துக்கிட்டு, குறிப்பாக இந்த இந்திய தேசத்தில் வந்து இந்தியாவில் வந்துக்கிட்டு தலித்துக்கள் மற்றும் ஆதிவாசிகள், பட்டியலிடப்பட்ட சாதிகள் மற்றும் பட்டியலிடப்பட்ட பழங்குடியினர் குறிவைத்து நடத்தப்படும் சாதி அடிப்படையிலான பாகுபாடு மற்றும் வன்முறை குறித்து கமிட்டி தீவிர கவலைகளை வெளிப்படுத்தியது. கவனம் இல்லை, தீவிர கவலைகளை வெளிப்படுத்தியது. இந்த மதிப்பாய்வு IDS மற்றும் என் மற்றும் 12 பிற தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் கூட்டு சமர்ப்பிப்புடன் சமர்ப்பிக்கிறாங்கிறாங்க. ஐநாவில் எல்லாரையும் வச்சு நாங்கள் பேசணும், எல்லா அதிகாரையும் வச்சு தான் பேசணும். அந்த மாதிரி இந்தியாவில் வன்முறைகள் நடக்குது, முஸ்லீம்களை அடிச்சு கொள்றாங்க, துன்புறுத்துறாங்க, கிறிஸ்தவர்களை துன்புறுத்துறாங்கன்னு ஒரு என்ன செய்கிறாங்க, ஒரு கண்டனமாக பிடிச்சி இந்தியாவில் உள்ள 50 பேரையும் பிடிச்சி அவங்க நம்ம கடுமையான தண்டனை கொடுக்கணும் அல்லது பொருளாதார தடை விதிக்கணும். அந்த மாதிரி செய்யலை. அந்த மாதிரி பிரதமர் இந்த உலகத்தில் எந்த நாட்டுக்கும் போகக்கூடாது, அந்த உள்துறை அமைச்சர் போகக்கூடாதுன்னா கட்டுப்பாடு போட்டு ஜெயிலில் பிடிச்சி போடாமல் இப்போ நாங்கள் கவலைப்படுறோம். முஸ்லீம்களை கொல்றான்ல, கிறிஸ்தவர்களை கொல்றான்ல, ஜாதி மத வெறுப்புணர்வு பிரச்சாரம் பண்ணுறான்ல, இந்த மாதிரி ஆட்கள் ஐநாவில் என்ன சொல்லியிருக்கிறான்னு கேட்டால், நான் இது இந்த விஷயம் கவலைப்படுறோம், எங்களை ஒன்றும் இல்லைங்க, அவங்கள ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி இந்த ஐநா சபையில் சொல்கிறான்னு சொன்னால் இப்படிப்பட்ட கேடு கெட்டவர்கள் என்பதை புரிந்து கொண்டு இந்த காவிகளை அல்லாஹ்விடத்தில் முறையிடுவோம். ஒரு நேரம் கண்டிப்பாக ஒரு எல்லாம் மாறும். ஐநாவில் உள்ள எல்லா பயிலும் மாறுவான். அதுபோல் எல்லா அதிகாரிகளும் இந்தியாவில் உள்ள பிரதமர் எல்லா பேரும் மாறி இப்போ வேற ஒரு நிர்வாகம் ஆட்சி வரும். அப்போ ஒரு நல்ல ஆட்சி வரும் பொழுது இவர்களுக்கெல்லாம் பைசல் இவர்களுக்கெல்லாம் அவங்க செய்த தீமையின் காரணமாக கடுமையான தண்டனை கொடுக்கப்படும், ஜெயிலில் சித்திரவதை செய்யப்படும் என்று சொல்லிக்கொண்டு ஜும்மாயினுடைய இரண்டாம் முறை நிறைவு செய்கிறேன். ஃபதுக்குருனி அதுக்குருக்கும் வஷ்குருலி வலா தக்ஃபுரூன்.